அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சில நபர்கள் வந்து எதிரிகள்னால ரொம்ப துன்பத்துக்கு ஆளாக இருப்பாங்க, சரிங்களா? அவங்க எவ்வளவு தான் பொறுமையாக இருந்து போனாலும் எதிரிகள் அவங்கள வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா விட மாட்டாங்க, சரிங்களா? விலகி போனாவோட எதிரிகள் அவங்கள வந்து விட மாட்டாங்க, சரிங்களா? ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பொறுமையாக இருந்து பொறுமையை இழந்து ஒரு சில நபர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா தற்கொலையோட பண்ணிக்கிடுவாங்க, சரிங்களா? அப்பேற்பட்ட இந்த எதிரிகள் பிரச்சனையினால ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு பிரச்சனையினால பாதிக்கப்படும் போது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% எதிரிகளிடம் இருந்து உங்களுக்கு வந்து தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பட்ட கஷ்டம், அவன் உனக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு பிரதிபலனாக அவனுக்கும் பல துன்பங்களுக்கு வந்து ஆளாகுவான், சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவனும் உங்களுக்கு கொடுத்த துன்பத்துக்கு ஈக்குவலாக 2 மடங்காக அவனும் துன்பப்படுவான் அப்படிங்கிறது வந்து இந்த பிரயோக முறை சொல்லு, சரிங்களா? இந்த முறையை எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, எந்த மாதிரியான விஷயம்லாம் எதிரிக்கு நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எதிரியோட குடும்பத்தில் முதல்ல என்ன செய்யும்னா சண்டை சச்சரவு இந்த மாதிரி கலகங்கள் ஏற்படும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிரியோட பழகுன நண்பர்கள் கூட அவனுக்கும் நண்பன் அவனுடைய பழகுற பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களுக்கும் என்ன செய்யும்னா வாக்குவாதங்கள் நடைபெற்று அதுலேயும் கலகம் ஏற்பட்டு இவன் என்ன செய்வான்னா தனிமைப்படுத்தப்படுவான். யாருமே பக்கத்தில் இவன்கிட்ட பேச விட மாட்டாங்க. இவனை பார்த்தாலே என்ன செய்வான்னா கல்லை எடுத்து அடிக்காத குறைக்கி அவனை என்ன செஞ்சிருவாங்கன்னா ஒரு தனிமையாக ஒதுக்கி அவனை வாழ வைப்பாங்க, சரிங்களா? அதனால எதிரி என்ன செய்வான்னா மனம் உளைச்சலுக்கு ஆளப்பட்டு மன நிம்மதியின்றி அவன் தனிமையிலே இருக்க ஆரம்பிப்பான், சரிங்களா? இப்படி அவன் தனிமையில இருக்கும்போது அவன் ஒரு நிமிஷம் கூட அவனால் சந்தோஷமாகவே எதிரி என்ன செய்ய முடியாதுன்னா இருக்க முடியாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உடல்ல பார்த்தீங்கன்னா அவனுக்கு உடல்ல ஒரு சில இடங்கள்ல ஏதாவது ஒரு இடங்கள்ல அவனுக்கு வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கும், சரிங்களா? கை காலில் எரிச்சல், இந்த மாதிரி தலைவலி, உடல் வந்து சோர்வாக அவனால் எந்த வேலையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும், சரிங்களா? அதனால எதிரி எந்த நேரத்திலையுமே துன்பத்துக்கு அவதிப்பட்டு இருப்பான் அப்படிங்கிறது சொல்றாங்க, சரிங்களா? இப்படி துன்பத்தில் அவன் இருக்கும்போது உங்களுக்கு கனவுல கூட அவன் வந்து என்ன செய்ய முடியாது, துரோகம் நினைக்க முடியாது, உங்களை விட்டு அவன் வந்து விலகி வந்துருவான் அப்படிங்கிறது இந்த பிரயோகம். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிரிகளுக்கு நடக்கும், சரிங்களா? இந்த பிரயோகத்தை எக்காரணத்து கொண்டும் அப்பாவிகள் மேலே வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணிடக்கூடாது. ஏன்னு வச்சுக்கோங்க, இதை நீங்கள் எதுவுமே தெரியாத அப்பாவி மக்கள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய வம்சம் என்ன அழிஞ்சிரும், சரிங்களா? அதுக்காகத்தான் நான் இதை இன்னும் தெளிவாக சொல்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் அப்பாவிகள் மேலேயும் தப்பே செய்யாத மக்கள் மேலேயும் இந்த பிரயோகத்தை பண்ண வேணாம். இந்த பிரயோகத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 3 தடவை மனசில் நினச்சிக்கிட்டு, அதாவது நம்ம இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு எதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப துன்பம் கொடுத்தால் மட்டும், எதிரினால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எதிரினால நாங்கள் வாழவே முடியலை அப்படிங்கிற இருக்கக்கூடிய தருணத்தில் மட்டும் இந்த பிரயோக முறையை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்படி செய்கிறதுனால தப்பு கிடையாது, சரிங்களா? அதனால நான் இப்பவும் சொல்கிறேன் திருப்பி, அப்பாவிகள் மேலே இந்த பிரயோக முறையை பண்ணாதீங்க. தப்பி தவறி இந்த முறையை நீங்கள் இப்போ அப்பாவிகள் மேலே பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வம்சம், உங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகும். அதனால் வம்சம் வந்து விருத்தி இல்லாமல் அழிஞ்சு போயிடும், சரிங்களா? அதனால உண்மையாகவே எதிரிகளால் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பிரயோக முறையை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் தரும், பயனுள்ளதாகவே இருக்கும், சரிங்களா? இந்த பிரயோக முறையை வந்து ஒருவர் மேலே இந்த பிரயோகத்தை பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அதில் இருந்து அந்த எதிரி என்ன செய்ய முடியாதுன்னா மீள முடியாது, சரிங்களா? மீண்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த முறை இது, சரிங்களா? இந்த சக்தி வாய்ந்த முறையெல்லாம் நம்ம ஒருவர் மேலே இதை பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த மாந்திரிகர்கிட்ட போய் எதிரி போய் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு நினச்சாலும் அது ஒரு கட்டத்துக்கு தான் அப்படியே கட்டுப்பட்டு நிற்கும். ஒரு மாதத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், திருப்பி மறுபடிக்கும் உள்ள நுழைஞ்சு வந்து கோளாறு கொடுக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால அவ்வளவு சீக்கிரம் அவனால் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியாது, சரிங்களா? அதனால இந்த முறையை வந்து உண்மையிலேயே எதிரிகளால் கஷ்டப்படக்கூடியவங்க மட்டும் இதை செய்யுங்க, சரிங்களா? இந்த முறையை செய்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோழி முட்டை, சரிங்களா? கோழி முட்டை தெரியுங்களா? அது பிராய்லர் கோழி முட்டையெல்லாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? நாட்டு கோழி முட்டை தான் எடுக்கணும். ஏன் வந்து இந்த பிராய்லர் கோழி முட்டையை வந்து நம்ம இதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பிராய்லர் கோழி முட்டையில் உயிர்ப்பு சக்திங்கிறது வந்து, அதாவது பொரிக்கும் திறன் இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்த பிராய்லர் கோழி முட்டையில் வந்து கம்மியாக இருக்கும். அதனால இதை நம்ம அந்த பூஜைக்கு நம்ம பயன்படுத்தும் போது ரிசல்ட் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்காது, சரிங்களா? அதனால தான் நம்மளை வந்து உயிர்ப்பு சக்தி எதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை. உண்மையிலேயே இயற்கையாகவே வளர்ந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய கோழியில் வரக்கூடிய முட்டையை நம்ம இதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? அதுக்குனால தான் உயிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய முட்டையை நம்ம பயன்படுத்தணும். இதுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டையை தான் நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? அப்படி நாட்டுக்கோழி முட்டையோட பவராக வேலை செய்யக்கூடிய இது எது அப்படின்னா, இந்த அடை வைக்கிறாங்க பாருங்கள். அடை வச்சு ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு 5 நாள் இருக்கக்கூடிய அந்த அடை வச்சு இருக்கக்கூடிய முட்டையை நம்ம எடுத்துக்கலாம், ஒரு முட்டை, சரிங்களா? அப்படி கிடச்சிச்சின்னா அந்த முட்டையை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாதாரண நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த பூஜையை நம்ம என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பூஜையை நம்ம அமாவாசை நாளில் பண்ணலாம், சரிங்களா? இல்லை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் பண்ணலாம், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் இந்த பூஜையை பண்ணலாம், சரிங்களா? இந்த பூஜையை நம்ம இந்த பண்ணுறது போது ராகு காலம் ஆரம்பிக்கிறது அப்போ ஆரம்பிக்கும் போது இந்த பூஜையை தொடங்கிடணும். ராகு காலம் முடிகிறதுக்குள்ளே இந்த மந்திரத்தை நம்ம பிரயோகம் செஞ்சு முடிச்சிடணும், சரிங்களா? இப்படி நம்ம செஞ்சு கரெக்டாக நான் சொன்ன மாதிரி இந்த முறைகளை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக நம்மளுக்கு ரிசல்ட் தரும், சரிங்களா? இல்லை எதிரியோடைய நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எதிரி நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்குன்னு சந்திராஷ்டமம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத காலண்டரில் பாருங்க, சரிங்களா? எதிரியோட நட்சத்திரம் என்ன நாளில் அவனுக்கு சந்திராஷ்டமம் வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த நாளில் என்ன செய்யுங்கன்னா செவ்வாய் ஓரையில் இல்லை அப்படின்னா அன்னைக்குன்னு வரக்கூடிய ராகு காலத்தில் அப்படிங்கிற நாளை தேர்ந்தெடுத்து எடுத்து வச்சு பூஜை பண்ணாலும் அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? உங்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய நாளில் சந்திராஷ்டம் உங்களுக்கு வரக்கூடாது. யார் இந்த பூஜையை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் அன்னைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நாளை பார்த்து நீங்கள் தேர்ந்து எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பூஜையை பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு கருப்பு துணி ஒன்று எடுத்துக்குங்க, சரிங்களா? கருப்பு துணினா ஒரு கச்சிப்பு, நம்ம மூஞ்சி துடைப்போம்ல கச்சிப்பு, அந்த அளவுக்கு சிறு சிறு கருமை நிற துணி என்ன செஞ்சிருந்தா ஒரு சதுரமாக கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன செய்றீங்கன்னா மயானத்துக்கு போய் இந்த மயானத்தில் பிணம் எரிச்சிருப்பாங்க பாருங்களேன், அந்த பிணம் எரிச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பலை என்ன செஞ்சிருங்கன்னா கையில் வந்து என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரை கையில் மாட்டிக்கிங்க. மாட்டிக்கிட்டு கைப்படாமல் அந்த மயானத்து சாம்பலை என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு டப்பாவில் என்ன செஞ்சுக்குங்கன்னா அள்ளிட்டு வந்துடுங்க. அள்ளிட்டு வந்து என்ன செய்யுங்கன்னா நீங்கள் இதுக்குன்னு பூஜை அறையில் இந்த பூஜையை பண்ணக்கூடாது, சரிங்களா? மொட்டை மாடியோ இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து ஏதாவது கொல்லைப்புறம் கொள்ளை இருக்கும்ல, கொள்ளையோ இல்லை வந்து உங்கள் வீட்டு தோப்பு ஏதாவது காடு இந்த மாதிரி ஏதாவது தனிமையான இடத்துல இந்த பூஜையை பண்ணுங்க. என்ன வீட்டுகளில் வச்சு பண்ண வேணாம், சரிங்களா? பூஜை ரூமில் வச்சு இந்த பூஜையை பண்ண வேணாம். இந்த மாதிரி மயானத்துலேயும் பண்ணலாம். அதாவது தனிமையாக இருக்கக்கூடிய காடுங்கள், வனாந்தர பகுதிகள் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பூஜையை பண்ணுறதுக்கு இடத்த தேர்ந்தெடுத்துங்க, சரிங்களா? இப்படி போய் அந்த மயான சாம்பலை என்ன செஞ்சிருங்கன்னா எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல அந்த கருப்பு துணி, அந்த கருப்பு துணியில் அந்த மயான சாம்பலை கொட்டிடுங்க, சரிங்களா? கருப்பு துணியில் கொட்டிட்டு அதான் கொட்டிடுங்க, சரிங்களா? கொட்டின பிறகு அந்த நாட்டுக்கோழி முட்டை இருக்குங்க பாருங்க, அந்த நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு கருப்பு பேனால, சரிங்களா, கருப்பு பேனாவாக இருக்கணும், இல்லைன்னா கருப்பு ஸ்கெட்சாக இருக்கலாம், கருப்பு மார்க்கராக இருக்கலாம், சரிங்களா. ஏன்னா மொத்தத்தில் கருப்பு நிற பேனாவாக இருக்கணும், சரிங்களா. அந்த கருப்பு நிற பேனாவை வச்சு என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, எதிரியுடைய பேரை அந்த முட்டையில தலைகீழாக எழுதணும், சரிங்களா. நல்லா கவனமாக கேட்டுங்க. எதிரியுடைய பேரை அந்த முட்டையில தலைகீழாக எழுதிட்டு அப்படியே அந்த முட்டையை நீங்கள் கச்சிப்பில் கொட்டி வச்சுருக்கீங்களா மயான சாம்பல், அது மேலே அந்த முட்டையை வச்சிருங்க, சரிங்களா. எதிரியோடைய ஃபோட்டோ இருந்தாலும் அந்த முட்டைக்கு கீழே அவனுடைய ஃபோட்டோவையும் வச்சுருங்க. இல்லை எதிரியோடைய காலடி மண், எதிரியோடைய முடி ஏதாவது இருந்தாலும் அந்த பொருளையும் அதில் வச்சுக்கோங்க, சரிங்களா. இல்லை எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுடைய பேர் இருந்தாலும் போதும், அவனுடைய ஃபோட்டோ மட்டும் இருந்தாலும் போதும் இந்த பூஜைக்கு, சரிங்களா. இதெல்லாம் தேவைப்படுங்கிற அவசியம் கிடையாது. முக்கியமாக அவன் பேரும் அவனுடைய ஃபோட்டோ ஏதாவது இருந்தாவே போதும், சரிங்களா. இப்படி எல்லாத்தையும் தயார் பண்ணி அந்த சாம்பல் மேலே வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கிறணும்னா தெற்கு திசையை பார்த்து அமர்ந்து உட்காந்துக்கிறணும். நல்லா அமர்ந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய தெய்வத்தை நினச்சிக்கிட்டோ ஒரு விபூதியை பூசிக்கிறணும். இல்லை உங்களுக்கு உடற்கட்டு மாலை இருக்குது அப்படின்னாலும் உடற்கட்டு மாலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் நிறைய உடற்கட்டு மந்திரங்கள், சரிங்களா. அதை ஒரு 11 முறை ஜபிச்சு அந்த விபூதியை நெத்தியில் அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த தெற்கு திசை பார்த்து அந்த அந்த பொருட்களை அதாவது தெற்கு திசை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு அந்த முட்டையை உற்று பார்த்தபடி, சரிங்களா, அந்த முட்டையை எதிரியாக நினச்சிக்கிறணும், சரிங்களா. எதிரி அந்த முட்டையில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி எதிரி தான் அந்த முட்டை அப்படிங்கிற மாதிரி கற்பனைக்குள்ள கொண்டு வரணும், சரிங்களா. கற்பனை கொண்டு விட்டு அந்த முட்டையை பார்த்த மாதிரி நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 உரு, சரிங்களா, 1008 உரு அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும், சரிங்களா. நல்லா மெதுவாக பொறுமையாக எதிரி அந்த முட்டையில் இருக்கிற மாதிரியே, எதிரி அந்த கஷ்டப்படுற மாதிரியே கற்பனை பண்ணி அந்த முட்டையில் அந்த மந்திரத்தை உரியேற்றணும். இப்படி அந்த மந்திரத்தை உரு ஏற்றின பிறகு அப்படியே அந்த கருப்பு துணியும் முட்டையும் சாம்பலும் எல்லாத்தையும் ஒன்று அந்த கருப்பு துணியோட கட்டி என்ன செஞ்சிருங்கன்னா மயானத்துக்கு போய் மயானத்துக்கு போயிருங்க. மயானத்துடைய தெற்கு திசையில என்ன செஞ்சிருங்கன்னா புதைச்சிருங்க, சரிங்களா. மயானுடைய தெற்கு திசையில அதை என்ன செஞ்சிருங்கன்னா அப்படியே அந்த மூட்டையை ஒரு அடிக்கு குழி மாதிரி நோண்டி மயானத்துக்கு உள்ளக்க தெற்கு திசையில அந்த பொருளை கொண்டு போய் அப்படியே புதைச்சிருங்க, சரிங்களா. இப்படி புதைச்சிட்டிங்க அப்படின்னா புதைச்ச நாள்ல இருந்து எதிரி என்ன செய்வான்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண் கூடவே நீங்கள் பார்க்கலாம், எதிரி வந்து துன்பப்பட ஆரம்பிச்சிருவான், சரிங்களா. இப்படி துன்பப்பட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அவன் கஷ்டம் கொடுத்தானோ அந்த அளவுக்கு அவனுக்கு துன்பம் வர ஆரம்பிக்கும், சரிங்களா. துன்பம் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு அவன் வந்து பிரச்சனைகள் கொடுக்க முடியாது. அப்படியே உங்களுக்கு ஒரு அவன் பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் மென்மேலும் அவனுக்கு பிரச்சனைகளை தான் அதிகரிக்குமே தவிர அவன் வந்து அதுலேருந்து மீண்டவனால் வரவே முடியாது, சரிங்களா? அதனால் இந்த முறையை வந்து உண்மையிலே கஷ்டப்படக்கூடியவங்க வந்து இதை பண்ணுங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் அப்பாவி மேலே பிரயோகம் பண்ண வேணாம், சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்க. இந்த பூஜை பண்ண அந்த கருப்பு துணி முட்டை அப்படியே கட்டினீங்கல்ல அந்த பொருள், அதை வந்து மயானத்தில் பிதைக்காம எதிரியுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை எதிரியுடைய வீட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திசையிலையோ நம்ம இதை பிதைச்சிட்டோம், ஒரு அடிக்கு நோண்டி இதை பிதைச்சிட்டாலும் அந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் ஒருவர் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லாருக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? இதை வந்து நம்ம நிறைய முறைகளில் இதை பயன்படுத்தலாம். மாந்திரிகம்ங்கிறது நான் ஒரு விஷயம் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா இதை ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துறது கிடையாது. இதை வச்சு நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஏகப்பட்ட விஷயத்துக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம், சரிங்களா? அப்படியே நான் சொன்னது வந்து ஒரு விஷயம்தான், ஆனால் இதை வச்சு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம், சரிங்களா? அதனால இந்த விஷயத்தை வந்து அடுத்து எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்தி பார்க்குறதுல தப்பு கிடையாது, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போத்தான் ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு விஷயங்களும் மாந்திரீகத்தில் நம்ம நுணுக்கங்களை கற்றுக்கறலாம், சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து கவனமாக பயன்படுத்துங்க. நான் சொன்ன முறையில் எல்லா விஷயங்களும் தயார் பண்ணி வச்சு பண்ணுங்க. இந்த பூஜை பண்ணும்போது உடற்கட்டு கண்டிப்பாக எல்லாரும் போட்டுக்கிறணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த பூஜையை வீட்டிலேயோ பூஜை அறைகள்லையோ பண்ணக்கூடாது, சரிங்களா? வனாந்திர பகுதிகளில், காடுகளில், அந்த மாதிரி இடங்கள்ல, மயானத்தில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடங்கள்ல, தனிமையான இடங்கள்ல போய் பண்ணுங்க, சரிங்களா? வீடுகளில் இதை பண்ணக்கூடாது, சரிங்களா? யாரும் வந்து தெரியாமல் உங்கள் பூஜை அறையிலையோ வீடுகள்லையோ பண்ணிடாதீங்க. இந்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உடற்கட்டு போட்டிருக்கணும். உடற்கட்டு மாலையாவது நம்ம போட்டிருக்கணும். எந்த ஒரு மாந்திரிக செயலை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு உடற்கட்டு போடணும், சரிங்களா? உடற்கட்டு போடலை அப்படின்னா அவனை காக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருக்கட்டும், எந்த ஒரு சக்தியாக இருக்கட்டும், அவன் முன்னோர்களாக இருக்கட்டும், நம்மளை வந்து தாக்குறதுக்கு பார்க்கும். அதனால தான் நம்ம அந்த உடற்கட்டை நம்ம போடணும், சரிங்களா? அதனால இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பாருங்கள். ஒரு ஒரு விஷயங்களையும் ஒரு ஒரு நுணுக்கங்களையும் தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துங்க. எதிரிகளில் இருந்து நீங்கள் வந்து மீண்டு நல்ல வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வருவீங்க கண்டிப்பாக. அதனால் இந்த முறையை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.